தலை இப்போ இருக்கிற இது என்னன்னா தலை தளபதி அப்படிங்கிறது ஒரு வைபாக இருந்தது.
ம்
ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அந்த ஒரு இவங்க ரெண்டு பேர் தான் மாஸ் சப்ஜெக்ட் அப்படின்னு.
ம் ம்
இப்போ அதாவது ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் அவங்களுக்கு தலையோட படம் பண்ணியாச்சு, தளபதியோட படம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்து வந்ததா?
ம் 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 நிறைய நான் சொல்லியிருக்கேனே, ரன்னு, சண்டைக்கோழி, வேட்டை, இதெல்லாம் அவர் பண்ண வேண்டிய படம் தான்.
ஆ ஆ
ரெண்டு பேருக்குமே அந்த விருப்பம் இருந்துச்சு. க அது கரெக்டாக அமைஞ்சு வரல.
ம்
ஆனால் அவர் ரொம்ப எனக்கும் ரொம்ப rajini சாரை நம்மளுக்கு எப்படி பிடிச்சதோ அது மாதிரி எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா போஸ் பசங்கள்லேருந்து ஆரம்பித்து எல்லாருக்குமே வந்து என்னென்னா, எங்கள் அண்ணன் பையன், சின்ன அண்ணன் பையன் எல்லாமே அப்படியே மா அப்படியே விஜய் சாருக்கு பு பிடிச்ச மாதிரியான, அவர் பிடிக்காமல் எப்படி இருக்கும்?
விஜய் விஜய் சாரோட ஃபேன்ஸ். ஓகே.
அவர் தான் அவ்வளோ பெரிய மேஜிக் கிரியேட் பண்ணியிருக்காரு. எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அது கரெக்டாக அமையலை. அது அப்போவே பண்ணியிருக்கணும். ரன்னு முடிச்ச டயத்துலேயே ரன்னே பண்ண வேண்டியது தான் சொன்னேனே, சண்டைக்கோழி பண்ண வேண்டியது, அதெல்லாம் மிஸ் ஆச்சு.
ம்
எனக்கு என்னென்னா, ஒரு தடவை ஸ்கிரிப்ட் நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஒரு காலகட்டத்து வரைக்கும் ஒரு மயக்கம், மாயை, இவங்களெல்லாம் பண்ணணும்னு இருக்குங்க. ஒரு டயத்துக்கு பிறகு கதை தான், கதை தான் நம்மளை மயக்கும். அந்த கதை ரெடி ஆயிடுச்சுன்னா இவங்க அவங்க அதெல்லாம் கணக்கெல்லாம் பார்க்காது, போயிட்டே இருப்போம். அது தொத்திருச்சுன்னா நம்மளை உட்கார விடாது, அது புஷ் பண்ணிடும். இப்போ எர்றான்னு சொல்லி நம்ம புரடியை பிடிச்சி தள்ளிடும், இப்போ எடுன்னு சொல்லி. அதான் சொன்னேன், காதல் படம் பாலாஜி சாருக்கு தக்க தக்க தக்கன்னு என்னைக்கு ரெடி ஆயிடுச்சோ, ஒரு கேமரா மட்டும் குர்றா, நான் போய் ஊரில் போய் எடுத்து வந்துடுறேன்னாரு. ஒரே ஒரு கேமரா, எதுவுமே எனக்கு தேவையில்லடா, தவிப்பார். அப்படி நல்ல கதை வந்துச்சுன்னா அந்த தவிப்புலேயே தெரியுங்க. அவர் வந்து அப்படியே வந்து எது கொடுத்தாலும் போதுங்க நான் பண்ணிடுவேங்கன்னு சொல்லுவான். வந்து யாரை பற்றியும் எந்த நடிகர் அந்த நடிகரை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஸ்கிரிப்டு தாங்க. அது வந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாயையெல்லாம் போயிடும். சும்மா வெளியிலேருந்து பார்க்குறப்ப வந்து சும்மா வந்து பெருசாக சொல்லுவேன் மொழியை, இந்த ஹீரோ அந்த ஹீரோம்போம். கதை தான் ஹீரோ. கதை சரியாக இருந்துச்சுன்னா நீ யாரை வேணுமோ படம் பண்ணலாம். நல்ல படங்கள், மிக முக்கியமான படங்கள்லாம் பாருங்கள். அந்த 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 கதைக்குள்ளே அவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா அது எந்த ரேஞ்சுக்கு போகும்னே சொல்ல முடியாத மாதிரி தான் இருக்கும். ஸ்கிரிப்டு தான்.
ஓகே. அண்ட் உங்களோட ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட் சார்
உதாரணம் சொல்கிறதுக்கு ரன்னு பண்ணும்போது சொல்கிறதுக்கு எதாவது இருந்திருக்குமா, நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன்னு. அது மாதிரி உதாரணம்லாம் கிடையாது. யூத்தாக, ஸ்டைலாக, ஒரு சேம் எனர்ஜியோட, ஒரு பெப்பியாக, ஒரு அழகாக ஒரு படம். மதி கேமராமேன்,
இது எப்படி மறுபடியும் வந்து தமிழ் தெலுங்கு அந்த மாதிரி?
தமிழ் தெலுங்கு தான்.
தெலுங்கு.
ஆமாம் ஆமாம், இப்போ ரெடியாக இருக்குது.
ஓகே. ஸ்டார்ஸ் வந்து தமிழ் ஸ்டார்ஸா இல்லை தெலுங்கு ஸ்டார்ஸ்?
கதை ரெடி ஆயிடுச்சு. அதான் சொன்னேனே, ஸ்டாரை பற்றி கவலை இல்லை, வண்டி நிற்காது, போயிட்டே இருக்கும்.
இப்போ ஆக்சுவலாக என்னன்னா, அந்த உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ வந்த அந்த பீரியடில் டேரக்டர்ஸ் யார் உங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு?
எனக்கு என் வந்த புதுசுலேருந்து இல்லை, இந்த புதுசாக வரக்கூடியவன் தான் எனக்கு ஃப்ரெண்டு தான்.
ஆ
நாளைக்கு ஒருத்தன் டேரக்டாக வரப்போனா கூட எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிடுவான்.
ஆ
ஏன்னா இதுக்குள்ளேயே தானே கிடக்கும். அதனால் வந்து நல்ல படம் எடுத்தவங்க, சரியாக ஒரு சின்ன வேலை செஞ்சவங்க எல்லாரோடையும் நான் கனெக்ட் ஆகிடுவேன். வந்து சினிமாவுக்கு நின்று வித்த ஆள் மாதிரி நான் எல்லாரோடையும் பேசிட்டு தானே இருப்பேன்.
ஆ
லோகேஷ்லேருந்து கார்த்தியிலேருந்து ஆரம்பித்து வந்து எல்லாரோடையும் அந்த கனெக்டில் இருந்துட்டு தான் இருப்பேன்.
ஓகே.
பெரும் மாயை பெரும் மயக்கம்னா இன்றைக்கி மணிரத்னம் சார் தான்.
ம்
சங்கர் சார் வந்து பயங்கர பேரன்பு. நான் யூஎஸ் போனப்போ வந்து கண்டினியூவாக எனக்கு டிப்ஸ் கொடுத்துட்டே இருந்தார். ஐயோ இதுக்கு போ, இந்த இடத்துல போய் பாரு. சார் சொல்லாமல் இருந்திருந்தாருன்னா நான் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸை மிஸ் பண்ணியிருப்பேன். லாஸ் வேகாஸில் வந்து ஸ்பேர் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு தேட்டர் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில், ஐயோ என்ன அற்புதமான ஒரு இந்த யூஎஸ் போயிட்டு வந்ததில் என் மைண்டில் இருக்கிற ஒரே விஷயம் அதாங்க.
theatre ah three sixty degree theatre, இந்த தியேட்டர்
அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வந்துச்சுன்னா செல்ஃபோனில் எடுத்தெல்லாம் தூக்கி போடுறாங்களே இந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு ஷார்ட்டுன்னு, எதுவுமே ஏறாது. எந்த செல்ஃபோன்லேயும் ஷூட் பண்ண முடியாது. ஐநூறு செல்ஃபோன் வச்சு ஷூட் பண்ணால் கூட அந்த ஃபுட்டேஜ் வராது. என்ன எக்ஸ்பீரியன்ஸ்! ஒரு யானை நடந்து வர ஷார்ட் இன்றைக்கி என் மைண்டில் அப்படி இருக்குது. அதே மாதிரி rajini சார் வந்து ஸ்க்ரீனில் நின்னான்னு எப்படி இருக்கும், தேட்டரு கிழிஞ்சிடாது ஸ்பீட் எக்ஸ்பீரியன்ஸில்.
ஸ்பியரில்.
ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய நண்பர்கள், சசி சார், பாலாஜி சார், பாலன், இந்த மாதிரி கௌதம். கௌதம் வந்து பயங்கர எங்களோட செம்ம கனெக்டில் என் கூட எப்பயுமே இருப்பார். vettrimaran, எல்லாரும் யாரை எல்லாருமே நல்ல நண்பர்கள் தான்.
சரி, எல்லா டேரக்டர்ஸ் குறிப்பாக இப்போ உங்கள் பாக்யராஜ் சார் எல்லாமே எடுத்துங்க, ஒரு பீரியடில் அவங்கவுங்க படத்தில் அவங்கவுங்க ஒரு சின்ன ஷாட்டில் வருவாங்க.
பாக்யராஜ் சார். ம்
தரணி சார் கூட வந்திருக்கார், எதிரும்புதில் ஒரு ஷாட் வந்திருக்கார், கௌதம் வாசுதேவன் வந்திருக்கார், செல்வராகவன் சார் நடிக்கிறார், lingusamy சார் அந்த மாதிரி வந்திருக்காரா
ம் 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 <laughs> இல்லை, நான் வந்து நிறைய பேர் இப்போ வந்து இப்போ என்னன்னு தெரில என்ன டார்கெட் பண்ணுறாங்க நிறைய பேர். யோ இவன் எதோ மிச்சம் இருக்கான்ட்டு நிறைய வராங்க. நானே தான் அவாய்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா
ஆக்டிங்கில்?
ஒரு பக்கம் டைரக்ஷன், ப்ரொடக்ஷன்னு நிறைய டைவெர்ட் ஆகி வெவ்வேறு வேலை எல்லாம் ஒன்று தான். இதில் இது இது பண்ணால் அது பண்ணுவோம், அது பண்ணால் அது பண்ணுவோம்னு ஒரு கனெக்டு தான். இது பண்ணக்கூடாதுன்னு இல்லை, இது வரைக்கும் பண்ணல, ஃப்யூச்சரில் பண்ணாலும் பண்ணுவோம்.
நீங்கள் பண்ண படத்தில் ஏதாவது ஒரு ஷாட்லாம் வந்திருக்கீங்களா? ஒருவேளை எங்களுக்கு தெரியாமல் வேட்டையில்.
அது வேட்டை வேட்டை ஒரே ஒரு ஷாட் வந்தேன்.
ம் அவ்வளோதான்.
ம் ஆமாம்.
அந்த ஃபீல் ஒன்று இருந்திருக்கும்ல, நம்ம தான் டைரக்டர் அப்படின்னு சொல்லி. அந்த எல்லா எல்லாருமே பொதுவாக இந்த படத்துக்கு யார் தெரியுமா இயக்குனர்னா அந்த தேட்டரில் காமி அவர் தான் டைரக்டர் அப்படின்னு.
எதில்? ஆ
அது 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 மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல. அது அது எப்படி இருக்கும்னு அது நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குறப்போ
இருக்கும். அது ஒரு பெ அது ஒரு பெருமை தானே.
அது டைரக்டருங்கிறது ஒரு பெரிய பெருமைங்க. உண்மையிலேயே வந்து பெருமைன்னா ஒரு அச்சீவ் பண்ணிட்டோமா. அது ஊர்லேருந்து வந்தோம், டைரக்டராகனு ஆசைப்பட்டோம், வந்துட்டோம், வந்து சேர்ந்துட்டோம். இந்த பாடல் பாடிக்கொண்டிருப்பவர் இளையராஜான்னு போடும்போது ஒரு கிளாப்ஸ் மாதிரி. ஒன்றும் இல்லைங்க, மிக முக்கியமான டைரக்டர்ஸ் மேலே நீங்கள் என்றைக்கு ஒரு டைரக்டர் மேலே கிரேஸ் வந்துச்சோ அந்த டைரக்டரு படத்தில் வரணும்னு அவசியம் இல்லை. அந்த ஸ்மோக்கிங் கார்டு பற்றி சொல்கிறது அந்த டைரக்டர்னு சொன்னால் கூட தெரிஞ்சுப்பாங்க ஆடியன்ஸ்.
ஆமாம்,
உங்கள் உங்களுக்கு மேலே இருக்கிற அந்த மரியாதை இருக்குல்ல, உங்களோட படைப்பு மேலே அந்த மரியாதை வந்துச்சுன்னா அந்த கையை எடுத்து வச்சார்லங்க, அந்த இடத்துல ஒரு கை வந்துச்சுல, அது வந்து டைரக்டருடைய கையாங்க.
பாரதிராஜா சார் வந்து அந்த கிளாப் பண்ணுறதுல வந்து இந்த வாட்ச் தெரியும்னுவாங்க இல்லை?
அது படை படைப்பு, ஸ்கிரிப்டு, அந்த கதை, அந்த டைரக்டர் மேலே மரியாதை வந்துச்சுன்னா அவங்க எது செஞ்சாலும் அது விஷயந்தான்.
படைப்பு. ஏதாவது கதைகள் வந்து நீங்களே நடிக்கிறதுக்கு எழுதி வச்சுருக்கீங்களா?
அந்த தப்பெல்லாம் நான் பண்ணவே இல்லைங்க.
பண்ணுறதே இல்லை, சுத்தமாக கிடையாது.
ம் ம் இல்லை,
வேற ஏதாவது டேரக்டர்கிட்ட நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருந்தது, அதாவது என்னென்னா இவர் படம் பண்ணாங்கன்னா நான் நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது, ஒரு கதைகள், ஒரு நல்ல கதை இருக்குது அப்படி, அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
அந்த ஐடியாலாம் இது நான் யோ அப்படி அப்படி யோசிக்கவே இல்லை. இது வரைக்கும் நான் யோசிக்கல.
சூப்பர். ஸோ வாழ்த்துக்கள். நான் உங்களுடைய ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ்க்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி, thank you
so இவ்வளோ நேரம் எங்களுக்காக வந்து நேரம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
thank you.
And உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து த்ரூ அவுட் சினிமா அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அது நீங்கள் சொன்ன விதத்தில் எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கலன்னு சொன்னீங்க.
ஐயா கால்டுவெல் ஐயாவுக்காக தமிழில் இருந்து மிக அற்புதமான ஒரு, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அவங்க சம்மந்தப்பட்ட பே பேட்டி இந்த உரையை முடிக்கிறேன். எனக்கு எப்பயுமே வந்து என்னென்னா, ஔவையாருடைய ஒரு பாடல், ஒரு ரோஷம் ஒரு வந்து ஒரு கலைஞனுக்கு எவ்வளோ ரோஷம் இருக்குங்கிறதுக்கு ஒரு பாடல் இருக்கும். பரிசு வாங்குறதுக்காக ஒரு மன்னன்கிட்ட போய் நின்னப்போ லேட் பண்ணிட்டான்னு சொன்னோன்னா அந்த அம்மா கிளம்பிடும். அதுக்காக எழுதின ஒரு பாட்டு, காவினன் கலனே, பயந்துடாதீங்க, தமிழ் தான். காவினன் கலனே சுருக்கினம் கலப்பை மரங்கோல் தச்சன் மைவல் சிறார் மழுவுடை காற்றகத்தற்றே எத்திசை செல்லினும் அத்திசை சோரே. இது அந்த கவிதை. நல்ல கலைஞனுக்கு நல்ல தச்சனுக்கு ஊரெல்லாம் மறண்டா, நீ என்ன எனக்கு வெயிட் பண்ண வைக்கிறது, எத்திசை செல்லினும் அத்திசை சோரே. இதுதான் ஒரு கலைஞனுக்கு உள்ளே இருக்க வேண்டிய விஷயம். நன்றி, வணக்கம். குட். <laughs>